கோவை மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நான்கு கட்டமாக நடக்கிறது. பொதுமக்கள் பயன்படுத்தி பயனடைய வேண்டும் என மாவட்ட கலெக்டர் வேண்டுகோள் வைத்துள்ளார்.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஊரகம் மற்றும் நகர்ப்புற மக்கள் அனைவரும் பயனடையும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாமினை நடத்த அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி கோவை மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நான்கு கட்டமாக நடக்கிறது. மொத்தம் முன்னூத்தி முப்பத்தி நான்கு முகாம்கள் மாவட்டம் முழுவதும் நடைபெறுகின்றன. வருகின்ற ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரை நடைபெறும் முதல் கட்ட முகாமில் நூத்தி இருபது முகாம்கள் நடக்கின்றன. அதன் பிறகு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் இரண்டாவது கட்டமாக தொண்ணூத்தாறு முகாம்கள் செப்டம்பர் பதினாலு வரை நடைபெறுகிறது. அதன் பிறகு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் அக்டோபர் பதினாலாம் தேதி வரை தொண்ணூத்தாறு முகாம்களும், நான்காவது கட்டமாக அக்டோபர் பதினைந்தாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை இருபத்தி நான்கு முகாம்களும் நடைபெறுகின்றன. இந்த முகாம்கள் மாநகராட்சி பகுதியில் நூறு வார்டுகளில் அறுபத்தாறு இடங்களிலும், ஏழு நகராட்சி பகுதிகளில் ஐம்பது இடங்களிலும், அறுபத்தி ஆறு பேரூராட்சிகளில் நூத்தி இரண்டு முகாம்களும், நகரை ஒட்டிய ஊராட்சி பகுதிகளில் எண்பத்தி இரண்டு முகாம்களும் நடைபெறுகிறது. இந்த முகாம் நடைபெறுவதை ஒட்டி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு களப்பணியாளர்கள் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் வீடுகள் தோறும் இதற்கான விண்ணப்பங்கள் வீடு வீடாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த முகாமில் மருத்துவ முகாம் மற்றும் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான விண்ணப்பம் போன்ற பணிகளும் நடைபெறுகிறது. முகாம் நடைபெறுவதை குறித்து ஆட்டோ விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்தப்படுகிறது. இந்த முகாமில் புதிய சொத்து வரி, சொத்து வரி மாற்றம், ரேஷன் கார்டு போன்றவற்றிற்கும் பொதுமக்கள் விண்ணப்பித்து பயனடையலாம். இ சேவை மையமும் முகாமில் செயல்படும். போலீசார் சார்பில் மே I help you என்ற உதவி திட்டமும் இதில் செயல்படுகிறது. எனவே பொதுமக்கள் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமை பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்வதாக கூறினார்.
இதில் வந்து சிறப்பாக வந்து நம்ம நடத்த போகிறோம். அதே மாதிரி காவல்துறை சார்பாக வந்து may I help you counter கூட அங்கே இருக்க போகுது. அதனால் பொதுமக்களுக்கு கூட வந்து காவல்துறை சார்பாக ஏதாவது சேவைகள் தேவை இருக்குன்னா அது கூட வந்து அவங்க வந்து அங்கே அணுகி அது வந்து கேட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு முழுமையாக அனைத்து துறைகள் சேர்ந்து அனைத்து துறை அதிகாரிகள் வந்து அங்கே இருக்க போகிறாங்க. மற்றும் மகளிர் மகளிர் உரிமை தொகைக்கு உண்டான விண்ணப்பம் வந்து நேரடியாக வந்து முகாம்லேயே வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அந்தந்த முகாமில் வந்து எந்த தேதியில் இருக்க போகுது வந்து பொதுமக்கள் வந்து தெரிஞ்சுட்டு அந்த முகாமுக்கு வந்து வர மாதிரி வந்து நம்ம கேட்டுக்கொள்கிறோம். எல்லா பகுதியும் வந்து இதில் கவராக போகுது. எந்த ஊராட்சியில் கூட வந்து எந்த பகுதி, அதே மாதிரி டவுன் பஞ்சாயத்தில் கூட வந்து இங்கே பார்த்தீங்கன்னா என்ன வார்டில் வந்து என்ன பகுதி அப்படி வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து அதில் வந்து ஒவ்வொரு வாலண்டியர் வந்து அதில் சொல்ல போகிறாங்க. வீட்டு வீடே சென்று வந்து ஒவ்வொரு வாலண்டியர் வந்து அந்த வீட்டுக்கே சென்று இந்த விண்ணப்பங்களும் மற்றும் இந்த பேம்ப்ளெட் வந்து மூலமாக வந்து விரிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க கொடுக்குற அப்ளிகேஷன் சார், அவங்க கொடுக்குற தீர்வு எத்தனை நாளுக்குள்ள சார்?
இதில் கொடுத்துருக்கிற அப்ளிகேஷன் எல்லாமே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எல்லாமே வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்திருக்கு. அதே அதே மாதிரி அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் இதுக்கு உண்டான வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
டைமிங் எப்படி சார் பிளான் பண்ணுறோம்?
இதில் மார்னிங் மார்னிங் நைன் நைன் தேர்ட்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். ஆஃப்டர்நூன் வரைக்கும் இருக்கும், மத்தியானம் வரைக்கும் இருக்கும். அங்கே மக்கள் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது.
ஏற்கனவே வாரந்தோறும் திங்கக்கிழமை நீங்கள் மனு வாங்குறீங்க. கார்பரேஷனில் தனியாக மனு வாங்குறாங்க, அங்கேயும் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ திரும்ப இங்கேயும் வந்து மனு கொடுப்பாங்க, எல்லாம் ரிபிட்டேஷன் ஆகுமே. அதுலேயே பதில் வந்து வெறுமே பதிலாக உங்களுடைய கோரிக்கை பரிசீலிக்கப்படுகிறது அப்படின்னு பதில் வந்துகிட்டு இருக்கு. இதில் மக்களுக்கு எந்த அளவில் சேவை கிடைக்கும்?
நீங்கள் இந்த முகாம்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்னபடி வந்து எல்லா துறை அதிகாரிகளும் அங்கே இருப்பாங்க. எல்லா துறைக்கு உண்டான வந்து நீங்கள் பா நேரடியாக வந்து சிஸ்டம்ஸ் கம்ப்யூட்டர்ஸோடு அவங்க இருப்பாங்க. அதனால வந்து ஒரு விண்ணப்பம் வந்து நீங்கள் கொடுக்கும்போது சில அப்ளிகேஷன் வந்து இமீடியட்லி நம்ம வந்து கிளியர் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் சர்டிஃபிகேட் எல்லாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அங்கே இ சேவை கவுண்டர் இருக்கும், அங்கே நேரடியாக வந்து அப்ளிகேஷன் வந்து இது பண்ணலாம். அதே மாதிரி இப்போ நான் சொன்னபடி ஒரு இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான ஒரு name correction or new assessment இது பண்ணணும், இமீடியட்லி அங்கேயே வந்து நீங்கள் அப்ளை பண்ணி அதுக்கு உண்டான இது பண்ணலாம். அதனால் எல்லா துறை சார்ந்த அலுவலர்கள் வித் கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸோட ஆஃபீஸர்ஸோட இருக்கும்போது பொதுமக்களுக்கு இன்னும் வந்து சர்வீஸ் டெலிவரி நல்ல முறையில் வந்து ரீச் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நல்ல திட்டமாக வந்து இது செயல்பட போகுது. Okay, thank you.
Notification எல்லாமே மொபைலில் வருமா சார்? இந்த சேவை ஸ்டேட்டஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எஸ் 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 எஸ்.
அனுப்புறேன் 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 சார். இதை மட்டும்.